Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். எஸ், கான்ஃபிடென்ஸ் ரொம்ப முக்கியம். எஸ், நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போதில் தமிழ் தலைவாஸோட மேட்ச். ஆல்ரெடி சென்னையில் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நேற்று ஏகப்பட்ட குளறுபடிகள், குழப்பங்கள், அதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். அண்ட் கேம் ஆஃப் மில்லிமீட்டர் நான் ஸ்டார்டிங்லேருந்தே புலம்பிகிட்டே இருப்பேன். நேற்று தெரிஞ்சிருக்கும் மில்லிமீட்டருக்கு எவ்வளோ வேல்யூ, ஒரு செகண்டுக்கு எவ்வளோ வேல்யூன்னு. ஏன்னா அந்த ரெஃப்ரி விசில் அடிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி ஓட்டிகிட்ருக்கு இல்லையா? ஹரியானா ஒன்று சொல்ல, டபங் டெல்லி ஒன்று சொல்ல, அப்படி இப்படின்னு. ஸோ கேம் ஆஃப் மில்லிமீட்டர், அந்த ஒவ்வொரு செகண்டு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு ஒலிம்பிக்கில் ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் தோத்தாங்களோ அவங்கள போய் கேட்டால் தெரியும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு அந்த ஒரு செகண்ட். எஸ், அந்த presence of mind very very important. அந்த டைம் கவுண்ட் பண்ணுறதாகட்டும், விஷால் ஷாலாம் அதில் சூப்பர். அவர் இல்லை இப்போ டீமில். எனவே அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த செகண்ட், ஒரு செகண்டோட வேல்யூ லைஃபுக்கு ரொம்ப முக்கியம். எதுலேயுமே நான் சிக்னலில் துது துதுன்னு ஓடுறது, அங்கே ஜீரோ வந்த உடனே. எனிவே விஷயத்துக்கு போயிடலாம். நாளைக்கு எஸ் யு மும்பா கூட நம்ம ஜெயிச்சுட்டு வந்திருக்கோம் ஒரு மேட்ச். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ட்ட பிகேஎல் நைன் சாம்பியன் அவங்க ஊர்லேயே போய் வச்சுட்டு வந்தோம். Thirty seven is to twenty eight. அது ஜாலி தான். பட் அதில் முக்கியமான காரணம் அவங்க ஊர் பிளேயர் போனச்சுலாம் arjundeshwal, அவர் தான் பர்ஃபார்ம் பண்ண இருக்கட்டும். எனிவே மூணு லாஸஸ்க்கு அப்புறம் அதை ஜெயித்தோம், அது ரொம்ப முக்கியம். தெலுங்கு டைட்டன்ஸ், ஹரியானா ஸ்டீலர்ஸ், யூபி தான் இஷ்டத்துக்கு எல்லோரும் நம்மளை டிஃபீட் பண்ணிகிட்டே இருந்தாங்களா, அந்த விக்ட்ரி ரொம்ப முக்கியம், ஒரு டானிக் மாதிரி. இல்லைன்னா almost you know give up பண்ணியிருப்பாங்க, மாரல் கம்மியாக இருக்கும், கான்ஃபிடன்ஸ் கம்மியாக இருக்கும், நம்பிக்கையாக இழந்திருப்போம், பிளேயரை இழந்திருப்பாங்க. அந்த விக்ட்ரி திருப்பி ஒரு டானிக் மாதிரி. எஸ், இப்போ யூ மும்பாக்கு எதிராக நாளைக்கு நைட் ஒம்பது மணிக்கு ரெண்டாவது மேட்ச்சு. இந்த யூ மும்பாவும் மறக்க முடியாது நம்ம. ஏன் அஞ்சு சூப்பர் டேக்கிள் இவங்ககிட்ட தான் ஃபெயில் ஆச்சு. பவனும் அர்ஜுன் ரெண்டு பேருமே ஃபெயில் ஆனாங்க. ஒம்பது பாயிண்ட் லீடு எடுத்து தோத்தோம் இவங்ககிட்ட தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி த்ரீன்னு. அதுவும் ஒரு ரெக்கார்டு மாதிரி தான், ஒம்பது பாயிண்ட் லீடு. நேற்று அவங்களும் அப்படி தான் டபங் டெல்லி இவ்வளோ லீடு எடுத்து கடைசியில் வந்து ஜெயிச்சாங்க. பட் இதில் வந்து ஒம்பது பாயிண்ட் பவன் அர்ஜுன் இவங்களோட பெரிய ரெண்டு பேர் வேணுமான்னு சூப்பர் டேக்கிளுக்கு. எனிவே இப்போவும் சொல்கிறேன், இந்த சூப்பர் டேக்கிளை மறந்துடுங்க, உங்களால் முடியல, ஒன்றும் இல்லை. நேற்றே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துங்க, கடைசி ரைடு ஹரியானா நாலே செகண்டில் எடுத்தாப்புல. ஏன்னா ரெண்டே ரெண்டு பேர் இருந்தாங்க, குடுகுடுன்னு ஓடி போய் ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்துட்டார். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நான் கடந்த நாலஞ்சு வீடியோவே சொல்கிறேன், சூப்பர் டேக்கிள் போயிட்டு முப்பது செகண்டா ஊ ஊன்னு சொல்லி போய் மாட்டிக்கிட்டு ரெண்டு பாயிண்ட்டு சூப்பர் டேக்கிளுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு ஆல் அவுட் எக்ஸ்டெண்டும் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேயர் அவுட்டும் ஆகிட்டு இந்த முப்பது செகண்டு போகிறதுக்கு ஏழு எட்டு செகண்டில் போய் ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்துருங்கிறேன். அடுத்த ஆள் கண்டிப்பாக வந்து தானே ஆகணும். அப்போ பிடிச்சி அமுக்குங்க, பதினஞ்சு இருபது செகண்டில் அதே முப்பது செகண்டில் நடக்கக்கூடிய வா வேலை தான் இது. ஒரே நேரத்தில் அவுட் பண்ணிடுறேன் பாரு, இப்படி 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 பண்ணாமல் முடியலையே, முடியலன்னா என்ன பண்ண முடியும்? அதுதான் பெரிய வீக்னஸாக இருக்குது நமக்கு. ஐயோ அவுட் ஆகிடுமா அவுட் ஆகிடுமா, சிம்பிள் கேல்குலேஷன், சிம்பிள் லாஜிக். ஒரு விஷயம் உங்களுக்கு முடியலையா, ரெண்டு ரன் எடுக்க முடியலையா, ரன் அவுட் ஓடக்கூடாது. அதே மாதிரி தான் முடியலையா விட்டுருங்க, போய் ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு அடுத்த ஆள் ஒருத்தர் ஆட்டோமேட்டிக்காக அவுட் ஆக போகிறாங்க. மேட்டர் ஃபியூ செகண்ட்ஸ் முன்ன பின்ன ஆக போகுது. அதை விட்டுட்டு மூணு மூணு பாயிண்ட் விட்டு அப்படி தான் தோத்தது யூ மும்பாட்ட. ஆச்சா, அது ஒன்று. இப்போ சொல்கிறேன், forget that super tackle. And நேற்று மேட்சை ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தாங்க. கடைசியில் இவ்வளோ குயிக்காக ஓட்டு வந்தார்ப்பா அந்த இவர் ஹரியானா ஸ்டீலர்ஸு, கீழே கூட வந்திருப்பார் அவர், குடு குடுன்னு ஓடி வந்தாருப்பா. ஆனால் அது கடைசியில் ரெஃப்ரி அதை சொல்ல இதை சொல்ல அது உள்ளே போக வேண்டாம், நிறைய பேசியாச்சு. ஜஸ்ட் ரன் டச் கம், அவ்வளோதான் அந்த அஞ்சு செகண்டு வேலை.
ஓகே, ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ட் நாலு மேட்ச் இருக்குது இப்போ சென்னையில். அண்ட் ஜாலி தான். ஆனால் இதே பிகேஎல் டென்னில் நாலு மேட்ச் சென்னையில் நாலு மேட்சும் தோற்றோம். ஆமாம், சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும் தமிழ் தலைவாஸுக்கு. எவ்வளோ தூரம் அதை ஹெல்ப் பண்ணணும்னு தெரியல. ஏன்னா ஜெய்ப்பூரில் போய் ஜெய்ப்பூர் அடித்தோம், வைசாக்கில் போய் தெலுங்கு டைட்டன்ஸ் அடித்தோம். அவங்க ஹோம் டீம் அவங்க ஹோம்லேயே அடித்தோம். அதனால் எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியல. இன்னொன்று இருக்குது, யூ மும்பைலேயும் நம்ம பசங்க மூணு பேர் இருக்காங்க. அல்லூர் சதீஷ் அவர் இருக்கார், எஸ் முகிலன் இருக்கார், முகேஷ் கண்ணன் இருக்கார். ஸோ இவங்களுமே நம்ம பசங்க தானே, அவங்களுக்கும் சப்போர்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் ஈவனாக தான் இருக்கும். அதை நம்ம பார்க்கணும். ரைட்டு, மேட்ச் ஜெயிக்கணும் என்ன பண்ணணும் அது சொல்லு, சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க, thanks சொல்லிட்டோம், அது ரொம்ப முக்கியம். தில்லைநாதன் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு. Thank you so much Thillainathan. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks button ஒரு நமக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ வியூஸ் போடுறதில்ல. ஐயாயிரம் வியூ போனால் ஒரு டாலர் எண்பத்தஞ்சு ரூபா வச்சு எவ்வளோ எவ்வளோ வீடியோ போடுறது நினச்சி பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப்பில் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். விஷயத்துக்கு போய்டுவோம். சரி, எப்படி ஜெயிக்கிறது? ஃபஸ்ட்டு அஜித் சௌஹானை ஸ்டாப் பண்ணுங்கள். அவர் ஃபிட் ஆகிட்டாரா விளையாடுவாரா என்னன்னு தெரியல. நடுவில் இப்போ அன்ஃபிட் ஆனார், இன்ஜூரி ஆச்சு. முப்பத்தொம்பது பாயிண்ட் தான் எடுத்துருக்காரு அது வரைக்கும். அவர் இல்லாமல் அந்த சதீப் குமாரில் பாடின பால் அவர் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்துட்டாரு. அவரையும் ஸ்டாப் பண்ண அனில் வந்தான் செவன்ட்டி எயிட் லேக்ஸ் ஹை பட்ஜெட்டில் போனார் பிட்டிங்கில், அவர் இருக்கார், அவர் ஒரு முப்பது பாயிண்ட். நான் இருக்கேன்னு ஜஃபர் தானிஷ் முன்னாடி வந்து அவர் ஒரு இருபத்தி நாலு. நாலு ரைடர் இருக்காங்க அவங்ககிட்ட. நம்ம தான் ஒரே ஒரு ரைடர் வச்சுட்டு இங்கேயும் அங்கேயும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். யார் செகண்டு தேர்டு, நீயா நீயா நீயான்னு. நான் arjundeshwal மட்டும் தானே main raider. Second third fourth யாருன்னே தெரியலையா, இன்னும் தேடிட்டு தானே இருக்கோம். ஸோ யார் அப்போ நீ சொல்லு அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன், ஸ்டார்டிங் செவனில் சொல்கிறேன் நாளைக்கு. இப்போ விஷயத்துக்கு போயிடலாம். சரி, ரைடில் வந்து இந்த நாலு பேரில் எப் யாரா யாரை யாராக இருந்தாலும் அவுட் பண்ணி தான் ஆகணும் நீங்கள். ஆச்சா, டிஃபென்ஸுக்கு வருவோம். டிஃபென்ஸில் நமக்கு எந்த ஒரியும் இல்லை. ஆமாம், கவலைப்பட வேணாம். ஏன்னா Nitishkumar number one thirty three. And நீங்கள் இன்னும் நீங்கள் சாகர் வருவார் சாகர் வருவாருன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா மூணு சீசன் அப்படி தான் நினச்சிட்டு வராரு சாகர் வருவார் சாகர் சாகர் வருவாருன்னு கையில் வெண்ணெய் வச்சு நெய் கலையாதீங்க. ஒரு மேட்ச் விளையாடி அஞ்சு நிமிஷத்தில் வெளில போயிட்டார் இந்த சீசன். போன சீசன் அதே மாதிரி தான் ஆச்சு. போன சீசன் கண்ணுக்கு முன்னாடி இன்ஜுரி ஆச்சு. இந்த சீசன் ஃபர்ஸ்ட் டைம் ஃபியூ மேட்சஸ் விளையாடல, அப்புறம் அஞ்சு நிமிஷம் அப்புறம் விளையாடல, இன்ஜுரின்னாங்க. அப்புறம் வந்து வந்துட்டார், திரும்பி வந்துட்டேன் சொல்லு அப்படின்னு ஒரு போஸ்ட்டு பார்த்தா அன்னைக்கு மேட்சுக்கே அவர் வரல. என்ன நடக்குது நமக்கே தெரியல. யாராக இருந்தாலும் ரஸ்டியாக தான் இருப்பாங்க. புதுசாக வந்து விளையாடுறது கஷ்டம்தான் அது. அது எனிவே, அதனால் அப்போ என்ன மெசேஜ் சொல்கிறீங்க இருக்கிறவங்களுக்கு? கஷ்டப்பட்டு விளையாடிட்டு இருக்காங்களே, ரோனக் ஆகட்டும், அஜிஷ் ஆகட்டும், இமான்ஷு ஆகட்டும். எனிவே அது ஒரு பக்கம் ரெண்டு கோச்சுக்கு தெரியும் விக்ட்ரி is very important. ஜெயிச்சா தான் நீங்கள் ஏழு எட்டு ஆறு அந்த மாதிரி நம்பருக்கு போக முடியும். எனிவே, எனக்கு சாகரோட எபிலிட்டியை பற்றி எந்த கருத்து இல்லை. உனக்கு தெரியுமா என்ன தெரியுமா நிறைய பேர் கேட்டீங்க. நல்ல பிளேயர் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லையா. சோறு இருந்தால் தானே சித்திரம் வர முடியும். சோறு இல்லைன்னா எங்கேருந்து போய் சத்திர சித்திரம் வரைகிறது? பெஞ்சில் உட்காந்துட்டு எங்கேருந்து நீங்கள் இன்ஜூர்டு பிளேயர் எப்படி பர்ஃபார்ம் பண்ண முடியும்? விராட் கோலி எண்பது ஹண்ட்ரட் அடிச்சிருக்காருன்னா பிச்சில் போய் தான், ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துலாம் யாரும் ஸ்கோர் பண்ண முடியாது. சேம் அப்ளைஸ் கபடிலையும் அதே மாதிரி தான். Fitness fitness fitness, don't compromise. ஃபிட்னஸை வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இனிமேல் வந்து போய் இருக்கட்டும். அதனால் என்ன சொல்கிறேன், அவங்க சைடு தெரியல. சுனில் உங்கள் கேப்டனை very very shrewd captain, intelligent captain. அவருக்கு தெரியும் யாரை எப்போ எங்கே எப்படி பிடிக்கணும், எப்படி டேஷ் பண்ணணும்னு. அவங்ககிட்ட சுனில் மட்டும் இல்லை, லோகேஷ் கோச்லி அவர் ஒரு பத்தொம்பது பாயிண்ட், ரிங்கு சர்மா பதினெட்டு, சுனில் கேப்டன் அவரே ஒரு பதினேழு, பர்வேஸ் பன்ஸ்வால் பத்து, ரோஹித் ராகவ் ஏழு. இந்த டாப் ஃபைவ் டிஃபெண்ட் அவங்க எழுபத்தொரு பாயிண்ட். ஆனால் நம்ம அவங்களோட பத்தொம்பது பாயிண்ட் கூட இருக்கும். நம்ம தான் டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும் அவங்களோட. ரித்தேஷ் முப்பத்தி மூணு, ரோனக் பதினெட்டு, இமான்ஷு பதினாலு, சுரேஷ் ஜாதவ் டேஷ் மர்ச்சன்ட் ஆகிட்டார் இப்போ ஒரே டேஷ் பதிமூணு பாயிண்ட், அஷிஷ் ஒரு பன்னெண்டு, தொண்ணூறு பாயிண்ட், பத்தொம்பது பாயிண்ட் ஹெட்டில் இருக்கும். ஸோ டிஃபென்ஸ் ரொம்ப கான்ஃபிடென்ட்டுக்கு ரைடர் தான். ரைடர் நாலு பேர் இருக்காங்க யூ மும்பாவில் ரைடர்ஸ், அது ஸ்ட்ராங்கராக தான் தெரியுறாங்க. தமிழ் தலைவாஸ் அர்ஜுனை ரிவைவ் பண்ணும், அவருக்கு சப்போர்ட் ரைடர் பண்ணும், ரிவைவ் பண்ணி எவ்வளோ தேவாங் தலால் முந்நூறு பாயிண்ட் எடுத்தாருன்னா அதோட அயன் லோச்சாரோட ஹேண்டும் இருக்குது. வினய் எடுக்கிறாருன்னா சிவம் பட்டாரு, சிவம் பட்டாரு இருக்குன்னா வினய். அதே மாதிரி தான் அங்கே ஜஃபர் தானிஷ், அனில், சுனில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நரேந்தரை யூஸ் பண்ணுங்க, ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ரைடரை யூஸ் பண்ணுங்கன்னா இப்போ தான் ஸ்டாட் செக் பண்ணி பார்க்குறேன். டிஃபென்ஸில் ஒரு ஆறு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. ஆமாம், டிஃபென்ஸில் நரேந்தர் இந்த சீசன். ஸோ என்ன இப்போ பாருங்க, அந்த சின்ன சின்ன பசங்களாம் நிதின் தன்கர் ஆகட்டும், அஜித் சௌஹான், அயான் லோச்சா, தேவாங் தலால் புதுசு புதுசாக வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க பசங்க. நம்ம யூமமோட நல்ல பொசிஷனில் தான் இருக்கும். ஒம்பது மேட்ச் விளாண்டா நாலு ஜெயிச்சோம், அஞ்சு தோத்துட்டோம். மைனஸ் செவன்டீன் டிஃபரன்ஸ், எட்டாவது பொசிஷன். யூமமா ஒம்பது விளையாடி நாலு ஜெயிச்சு அஞ்சு தோற்று, மே difference point point minus twenty three, ஆறு பாயிண்ட் மைனஸ் எக்ஸ்ட்ரா இருக்காங்க நம்மள. அதனால அவங்க நைன்த் பொசிஷன். ஸோ நாளைக்கு மட்டும் ஜெயிச்சிட்டோன்னு வச்சுங்க, ஒரே ஜம்ப்பு டென் பாயிண்ட்ஸ். டென் பாயிண்ட்ஸ்னா என்ன ஆகும்னா ஆல்ரெடி மூணு டீம் டென் பாயிண்ட்ஸில் இருக்குது. Telugu Titan, Jaipur Pink Panther, Bangalore Bulls fourth fifth sixth பொசிஷனில். இன்றைக்கி தெலுங்கு டைட்டன்ஸ் மேட்ச் இருக்குது, அது ரிசல்ட் வரபடி வரட்டும். ஸோ நீங்கள் நல்லா விளையாடிங்கன்னா டக்குன்னு ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் எங்கே வேணால் போகலாம், நல்லா ஹியூஜ் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சிங்கன்னா. ஸோ அது அது ஒரு டானிக் வேறு உங்களுக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ ஜெயிக்கிறீங்க அவ்வளோக்கு எவ்வளோ பாயிண்ட் மேலே போயிட்டே இருக்கலாம். ஆச்சா. ஸோ இப்போதைக்கு ரெண்டு டீமுக்கும் வாழ்த்து சொல்லுவோம். Best of luck to both the team, let the better team win. என்ன ஒரே பயாஸ்டாக இதே டீம் தான் ஜெயிக்கணும் கிடையாது. கபடி ஜெயிக்கணும், நல்லா இந்த மாதிரி கான்ட்ரவர்சி வரக்கூடாது. ரெஃப்ரி இப்படி சொல்லிட்டாரு அப்படி சொல்லிட்டாரு, ஒருத்தர் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் அவங்கள அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. போங்க ஃபிக்ஸ்டு. ஆமாம், இப்படி தான் பேசுறது. இது என்ன ம மனநிலைன்னு எனக்கு புரியல. ஆப்போசிஷனுக்கு கிரெடிட் கொடுங்கப்பா. ஏன்னா opposition played well, accept the defeat, அவ்வளோதான். Learn from your mistake, don't repeat the mistake எப்போ சொல்கிறதா பார்ப்போம். எனிவே நீ பாட்டு ஈஸியாக பேசிட்டு போயிடுவேன். எங்களுக்கு தெரிஞ்ச திக் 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 திக்குன்னு இருக்குன்றீங்களா? நேற்று மன்பிரீத்துக்கு எவ்வளோ திக் திக்குன்னு இருந்திருக்கும். பொதுவாகவே அவர் எப்படி இருப்பாரு உங்களுக்கு தெரியும் மன்பிரீத். நேற்று அவருக்கு எதிராக வேறு போங்கோர் அடிச்சிட்டாங்கன்னு அவரு நினச்சிட்டு இருந்தார் இல்லையா? அதை பார்க்கணுன்னா வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துட்டு உங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். இது ரொம்ப லாங்காக போச்சு. பார்த்தா like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.